உனக்கு தைரியம் இருந்தா,
உனக்கு தைரியம் இருந்தா.
ஆ கரெக்ட்.
ஆ சொல்லுங்கண்ணா.
உனக்கு தைரியம் இருந்தா.
உனக்கு தைரியம் இருந்தா. ஓகே, வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான நபர். அவர் ஃபேன் பேஸ் எப்படி இருக்கும்னு சொன்னோன்னா, மதுரையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும், ஏன் உலகத்துக்கே தெரிஞ்ச ஒருவர். அவரை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
சரி வாங்க பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க, அவ்வளோ சீக்கிரம்லாம் பார்க்க முடியாது. ஒரு சின்ன இன்ட்ரோ வீடியோ, அதை பார்த்துட்டு வாங்க. யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது தாத்தா தருகிறது.
ஆமா, நீ யாரு? நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
இன்ட்ரோ எப்படி தாறுமாறா இருந்துச்சா? அது வேற யாரும் இல்லை, viral ஸ்டார் திவாகரன் அண்ணா. அண்ணனை மச்சான் ஏய் பார்த்து வச்சுக்கோ, வேற யாராவது இன்டர்வியூ எடுக்க ஆளை தூக்கிட்டு போனாலும் போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இன்டர்வியூ முடிச்சிடலாம். ரொம்ப பிஸியான மனுஷன், அவர் நமக்காக ஒதுக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த இன்டர்வியூ கொடுக்க ஒத்துக்கிட்டாரு.
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
அதுக்கு முத ரொம்ப நன்றிண்ணா. சங்கர் என்னோட பேரு.
நன்றிம்மா, வணக்கம்மா. ம்
அண்ணன்ட்ட நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ அவர்கிட்ட நான் பேசும்போதே நான் அவர்கிட்ட சொன்னேன்னா, நான் சின்ன யூடியூபர் தானே, எனக்கு மானிட்டைசேஷன் கூட ஆகலை. ஓகே தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் யாரோ எடுத்தாங்க, நம்ம ஊர் பையன் நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்கு ஓகே சொல்லி வர சொல்லியிருக்காரு. அதுக்கு பெரிய நன்றி. ஓகே, அண்ணனை பற்றி அவர்கிட்டயே பேசி தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்களை பற்றி இன்ட்ரோ கொடுக்குறதுக்கு எங்கள்கிட்ட பெருசாக ஒன்றும் இல்லை.
ம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா எல்லா உலகத்தில் இருக்க எல்லா யூடியூப் சேனல்ஸுமே எடுத்துட்டாங்க இப்போதைக்கு.
ம்
இப்போ வந்து எங்கிட்ட சொல்றதுக்கு ஏதாவது புதுசாக ஏதாவது விஷயம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கண்ணா. இப்போ எப்படி இந்த ஆக்டிங்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எதுல ஆரம்பிச்சிங்க இந்த நடிப்பு?
ம்
ஒரு அரக்கன்னு இப்போ பேர் வாங்கிட்டீங்க, அந்த குட்டி அரக்கன் எப்போ உருவானாரு அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ம் அது என்னோட ஸ்கூல் லைஃப்ல இருந்தே என்னோட ஆக்டிங் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிட்டேம்மா, டெவலப் பண்ணிட்டேன்.
ஆ
உனக்குமா? அடங்கொய்யால எல்லாருமே போயிட்டாங்களா?
சரிண்ணா
நான் வந்து மதுரையில் சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் படித்தேம்மா.
சரிண்ணா.
அப்போவே வந்து பேச்சு போட்டி, நாடக போட்டி, இப்படி நிறைய காம்படிஷன்ஸ்லாம் பள்ளி பருவத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆமாம்
ஆ அப்போவே உங்களுக்கு அந்த இது பயிர் விட்டுருக்கு,
ஆமாம் ஆமாம் ஆறாவது படிக்கிறப்ப என் நாடகத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டேம்மா.
நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்போவே ஸ்டேஜ் ஆரம்பிச்சிட்டோம்.
இல்லை நான் அப்போ எப்படி நடிப்பீங்களா? இந்த மாதிரி நடிப்பீங்களா? அப்போ வேற மாதிரி நடிப்பீங்க?
ஆ அப்பயும் இதே மாதிரி தான்மா, இதே மாதிரி நிறைய, அதாவது நம்மளே கதை எழுதி நம்மளே வசனம் பேசி
இதே மாதிரி தான். ஆ அப்போ நீங்கள் நடிக்கிறது மட்டும் இல்லை, இப்போ டைரக்ஷன்லேயும் போயிடலாமா?
எல்லாமே எல்லாமே. அதாவது அப்பம்மா அப்போ உள்ளதை நான் சொல்ல வரேன். பட் இப்போ டைரக்ஷன் பண்ணோம்னா அதுக்கு நிறைய சப்போர்ட் தேவை இல்லையா? அவ்வளோ ஈஸியாலாம் அதெல்லாம் பண்ண முடியாது.
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா. ம்
ஸ்கூல் லைஃப்பில் சொல்ல வரேன், ஒரு நாடக போட்டினா நம்மளே ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி ஒரு ஏழு பேர் சேர்ந்த ஒரு குழுவை சேர்க்கணும்.
ம்
சேர்த்துட்டு அவங்களையும் நடிக்க வைக்கணும்.
நீங்கள் அப்போ நடிப்பு சொல்லித்தர ஒரு அப்போ நடிப்பு சொல்லியும் தருவீங்க அப்போ.
கண்டிப்பா. ஆமாம்மா.
சரி அண்ணா, இப்போ எனக்கு வந்து நானும் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நடிச்சிட்டு இருக்கேன்.
ம் ம்
எனக்கு எனக்கு அந்த நீங்கள் அன்னியன் பண்ணீங்களே அந்த நடிப்பை எனக்கு சொல்லிக் கொடுங்க.
ம்
நானும் இப்போ உங்களோட ஒரு வீடியோ பண்ணுறேன்.
ம்
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ரைட்டாண்ணா?
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
ரைட்டு. ஆ அன்னியன்
உனக்கு தைரியம் இருந்தா
அண்ணா இருக்கு அண்ணா, எனக்கு சொல்லி கொடுங்கண்ணா. நீங்க மட்டும் பண்ணி பெரிய பெரிய ஆள் ஆயிட்டீங்க, நானும் பண்ணணும்ல. சரி, இப்போ அந்த சீன் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னா நான் பண்ணி நான் மாறணும்.
ம் உனக்கு தைரியம் இருந்தா
அது எப்படி எப்படி ஃபர்ஸ்ட்? உனக்கு தைரியம் இருந்தா.
ஆ கரெக்ட்.
ஆ சொல்லுங்கண்ணா.
உனக்கு தைரியம் இருந்தா எந்த தப்பு பண்ணுங்க?
உனக்கு தைரியம் இருந்தா எந்த தப்பும் பண்ணல,
அஞ்சு கொலையையும்
அஞ்சு கொலையும்
பெருமாள் சத்தியமா பண்ணதே நான் தான். எந்த தப்பு பண்ண?
பண்ணதே நான் தான்,
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
பண்ணதே நான் தான். அப்ப நானும் நடிப்பு வச்சு நடிப்பு நரக்க அரக்கன் ஆயிட்டேனா?
அவ்வளவுதாம்மா. கண்டிப்பாம்மா.
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
நான் உண்மையிலேயே தேங்க்ஸ்ண்ணே.
ம்
உண்மையிலேயே ஒரு இத்தனை நாளாக எனக்கு நடிப்பு ஆசான் யாருமே கிடைக்கல. நிஜமா என் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, மொக்கையாக தான் நடிச்சிட்டு இருக்கேன்.
ம்
பெருசாக ஒன்றும் அந்த நடிப்பு திறமைக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் கிடைக்கல.
ம்
இப்போ உங்களோட சேர்ந்துட்டேன்ல, அடுத்து நடிப்பு அரக்கன் பார்ட் டூன்னு என்னோட பேரை போட்டு நானே உருவாக்கிறேன்.
ம் ம்
நக்கல்யா அவனுக்கு.
நீங்க பா நீங்க சொல்லியிருக்கீங்க, நிறைய சொல்லியிருக்கீங்க.
ம்
இந்த லவ் டார்ச் எல்லாம் வருதாண்ணா?
அது நிறைய பொண்ணுங்க நிறைய மெசேஜ் பண்ணுவாங்க, பேசுவாங்கம்மா,
அப்படியா?
என்ன இது?
பேசுவாங்க. பட் நம்ம அந்த லெவல் நாகரிகமாக நடந்துக்கிறதுமா.
இல்லை,
நம்மளை நம்பி நம்மளை பிடிச்சி ரசிச்சு ஒருத்தவங்க மெசேஜ் பண்றாங்கன்றதுக்காக அவங்கள வந்து நம்ம இந்த விதத்துல நம்ம தொந்தரவு பண்ணிடக்கூடாது.
ஓகே. இல்லை இல்லை அது நான் கேட்கலாம். சரி, இப்போ ஓகே. ஸ்கூல் டைம்ஸ்லயும் உங்களுக்கு காலேஜ் டைம்லயும் நான் கண்டிப்பாக வந்திருக்கும் நீங்கள்.
ம் ம்
ஏன்னா அந்த டைம்லயும் நீங்கள் நடிப்புல இன்ட்ரெஸ்டோட தான் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க.
ம்
அந்த டைம்ல உங்களுக்கு லவ் லவ் அஃபேர், ஒரு முதல் காதல்னு சொல்லுவாங்களே பள்ளி பருவத்திலயோ?
ம் அந்த மாதிரிலாம் பெருசா இல்லைம்மா.
இல்லை.
சும்மா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம்னா அதை பார்த்தா ஏய் மாப்பிள்ளை அதை நம்ம ஆடுறா, அதுவும் ஆடுறா, இது ஏன் ஆடுறா, அந்த மாதிரி சும்மா ஜாலியாக ஒரு கலாச்சிக்கிட்டது உண்டு.
ஆ ஆ அப்போ ஒரு லவ்ன்றது இல்லையாண்ணா?
ம். அந்த மாதிரிலாம் ரொம்ப ஆ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைம்மா.
சீரியஸ் லவ்லாம் கிடையாது. இனி அப்போ கண்டிப்பாக வரும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய லவ் ப்ரொபோசல்ஸ்லாம் வரும்.
ம் ம்
அண்ணனோட வீடுல எனக்கு தெரியும், யாராக இருந்தாலும் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணனை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பேசி முடிச்சிருவாங்க. நான் இப்போ நான் உனக்கு உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேண்ணா, அதை நீ அப்படியே உங்களோட ஸ்டைலில், மற்ற யாரும் அந்நியன் கிடையாது, எந்த ஒரு சினிமா மன்மதம் எதுவும் இல்லை, உங்களோடது.
ம் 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 ம்
இப்போ நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், சொல்ல சொல்ல நீங்கள் அதுக்கு அந்த இதுக்கு ரியாக்ட் பண்ண போறீங்க.
ம் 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 ம்
ஓகே அண்ணா, ரெடி? Okay, ready. ஆ, இப்போ நீங்கள் சோன் மழை பெய்யுதுண்ணா, அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு மெதுவாக வர்றீங்க.
ம் ம் ம்
வந்து அப்படியே மழையில அந்த பஸ் ஸ்டாண்டில் அப்படியே நிற்கிறீங்க.
ம் ஆ சரி, ஓகே ஓகே, சொல்லுங்கம்மா.
நான் ரியாக்ட் பண்ணுங்கண்ணா, நான் சொல்ல சொல்ல ஆ சொல்ல அப்படியே வர்றீங்க, ம பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, அப்படியே மழை பெய்யுது, எப்படா மழை நிற்கும்னு அப்படியே எதிர்பார்த்து அப்படியே பார்க்குறீங்க.
ஆ வர்றேன். ம் ம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆ பாருங்கண்ணா, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க. ஆ அப்படியே டக்குன்னு அங்கே ஸ்லோ மோஷனில் அங்கே திரும்பி பார்க்குறீங்க, உங்களோட எக்ஸ் லவர் நிற்கிறாங்க.
ம் ம் ஆ சரி, ஓகே ஓகே, சொல்லும்மா.
அண்ணா பண்ணுங்கண்ணா, நான் சொல்ல சொல்ல அப்படியே பண்ணுங்க, அப்பதான் நான் நான் அப்படியே ஆ.
சரி, ஓகே.